Hi friends, competition test 1க்கான gift ready. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு இதே மாதிரி காம்படிஷன் டெஸ்ட் கண்டினியூ பண்ணணுமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில பேர் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணுறதுனா என்ன அப்படின்னா, ஒரு லைக்கை போட்டுட்டு என்னுடைய வீடியோஸ் வந்து அதில் வந்து நிறைகளையும் சொல்லலாம், குறைகளையும் சொல்லலாம். நான் நிறைகள் மட்டும் சொல்லலை, என்னுடைய குறைகளையும் சொல்லலாம். அப்போ தான் எனக்கு வந்து திருத்திக் கொள்ள நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும். அது மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணும்போது எனக்கு இன்னும் மோட்டிவேட் ஆகி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பரிசுகள்லாம் வந்து இன்னும் சிறந்த பரிசாக கொடுக்கணும். அதாவது சிறந்த பரிசு அப்படின்னா எல்லாருக்குமே வந்து அன்பளிப்பு வந்து TNPSCக்கு தேவையான புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுக்கணுங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஆசை. அதாவது வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு தர்மராஜ் சார் புக் இருக்குது, வெங்கடேஷ் சார் புக் இருக்குது, லட்சுமிகாந்த் சார் புக் இருக்குது, கருப்பையா சார் புக் இருக்குது. இது மாதிரி வந்து உங்களிடம் வாங்க முடியாத இயலாத ஒரு சில பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அன்பளிப்பாக கொடுக்கும்போது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அது மாதிரி எனக்கு செய்யணும்னு ஆசை. ஆனால் என்னால் முடிந்த கிஃப்ட் தான் இதில் கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் அதிகப்படியான நபர்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அது மாதிரி கிஃப்ட்டும் கொடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அப்போ நீங்கள் எக்ஸாமில் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் 100 பேர் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, அங்கே 10 பேர் மட்டும்தான் வந்து கலந்துக்கிறீங்க. நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு வந்து அதிகப்படியான நபர்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி புத்தகங்களும் பரிசாக அனுப்பலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இல்லை சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா இந்த காம்படிஷன் டெஸ்ட்டையே கேன்சல் பண்ணிடலாம். வேறு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, இன்றைக்கி நான் யாருக்கெல்லாம் வந்து அனுப்ப போகிறேன் கிஃப்ட் அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூரிய பிரகாஷ், ரெண்டாவது வந்து மோனிஷா ஸ்ரீ, தேர்டு வந்து கல்பனா. இவங்க தான் வந்து வின் பண்ணியிருந்தவங்க. மோனிஷா ஸ்ரீ வந்து அவங்க வந்து அட்ரஸே சென்ட் பண்ணலை, அதனால ஃபோர்த்து பிளேஸில் உள்ள வினோத்குமாருக்கு வந்து சென்ட் பண்ண போகிறேன். ஓகே, இது வந்து ஒரு நபருக்கு இந்த ஒரு நோட் குறிப்பும் இந்த ஒரு பேனா செட்டும் இது வந்து ஒரு நபருக்கு. இதே மாதிரி 3 நபர்களுக்கும் வந்து சென்ட் பண்ண போகிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் இயர் குரூப் 4 நடந்தப்போ லாஸ்ட் இயரும் இதே மாதிரி காம்படிஷன் டெஸ்ட் வச்சு கலந்துக்கிட்ட அனைவருக்கும் கொடுத்தேன். அதில் வந்து அந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு, அந்த ப்ரைஸ் கொடுத்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வீடியோவை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி ஒருத்தவங்க ஆனந்திங்கிறவங்க லாஸ்ட் இயர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னுடைய அனைத்து வீடியோஸையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. வீடியோவில் வந்து கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆர்வமாக வந்து எல்லா வீடியோவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா. அதனால அவங்கள வந்து பாராட்டி அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் இயர் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அது என்னால் கொடுக்க முடியலை. அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேனா செட்டு, ஸ்பெஷல் கிஃப்ட்டு பேனா செட்டு அப்படி, அதுவும் ஒரு சின்ன டைரி குரூப், இதுவும் வந்து ஆனந்திக்கு ஸ்பெஷல் கிஃப்ட். இதை வந்து ஆனந்திக்கு சூரிய பிரகாஷ், அடுத்தது வந்து கல்பனா. வினோத்குமார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகம் மிகப்பெரிய உலகம். அதில் வந்து நம்மளை வலிமைப்படுத்தி கொள்வதற்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். சுவாமி விவேகானந்தர். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.